S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மொத்தமாக நான்கு மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. மூன்று சினை மாடுகள், ஒரு கன்று மாடு விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த நான்கு மாடுகளுக்கான விற்பனை பதிவை நாம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சரி, முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு சாகிவால் கிராஸ் மாடுங்க. நல்ல உடல் அமைப்புடன் கூடிய சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா ஏரியா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. நல்ல உடற்கட்டமைப்போட பார்க்க ரொம்பவும் அற்புதமாக இருக்கு மாடு. நல்ல குறுங்கால் மாடு. தலைச்சனுக்கே நல்ல கறவை திறன் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆறு பல்லுக்கு தலை ஈத்துக்கு சினையா இருக்கக்கூடிய மாடுங்க. நல்லா ஈத்து மாடு மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. சூப்பரான முகலட்சணம், சும்மா நக நக நகன்னு உடலமைப்பு இருக்கு மாட்டை பொறுத்த அளவுல. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான், மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணா பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இப்படி எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. காம்பு இடைவெளியும் மாட்டுக்கு ரொம்பவும் சூப்பரா இருக்கு. குணத்துல தங்கம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். சரிப்பா, இந்த மாடு விற்பனைக்காக எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்துல அம்சா ஃபார்ம்ன்ற பண்ணையில நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்கு. எங்க கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியா வந்துடும். மாடு சேஃபா பொறுப்பா கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல குணத்துல நல்ல சாகிவால் மாடா பாக்குறீங்க, ஹை ஃபேஸ் ஃபேட்டஸ்னப்ல பாக்குறீங்க, நல்ல தரமாகவும் இருக்கணும், குணத்துலையும் தங்கமாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு கண்டிப்பா உங்களுக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. நல்ல சூப்பரா இருக்கு. இல்லை நேர்ல போய் பார்த்து நீங்க செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. மொத்தமா நாலு மாடு விற்பனைக்காக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு நாலு மாட்டுல எந்த மாடு பிடிச்சிருக்கோ, ரெண்டு மாடோ ஒரு மாடோ நாலு மாடுமே வேணாலும் நீங்க தாராளமா செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதுதான் முதல் மாட்டோட டீட்டெயில். இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ஹெச்எஃப் கிராஸ்ல மொட்டை மாடுங்க. அதிகபட்ச கறவை திறன் வரக்கூடிய மாடு. மூன்றாணியத்துக்கு சினையா இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல பெரு மடி அமைப்பு இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டோட மடி அமைப்பு இன்னும் கூடுதலா எடுக்கும். மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையா இருக்கு. மாடு கண்ணு என ஒரு வாரத்துல இருந்து பத்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல கருங்காம்பு, நல்ல காம்பு வளம், நல்ல அமைப்போடு இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த இந்த பால் ஃபேட்டும் நல்ல நல்ல ஹை ஃபேட்டஸ்னு வரும். மாடு வந்து சாகிவால்லையும் ஹெச்எஃப்லையும் கிராஸ் ஆன மாடு. அப்படி பார்க்கும்போது மாட்டுக்கு நமக்கு வந்து ஹை ஃபேட்டஸ்னு கிடைக்கும், கிளைமேட் நல்லா தாங்கும், அதே டயத்துல அதிகபட்ச கறவையும் கிடைக்குங்க.
நல்ல ஒரு ரெண்டு ஈத்துக்கு நல்ல கறந்த மாடு. மூன்றாம் ஈத்துக்கு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் தாராளமாக கறவு கொடுக்கும். ஒரு குடும்பத்தை காப்பாற்ற மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்றாங்க. நல்ல முக அழகு தான். தேவையான அளவுக்கு நல்ல உடற்கட்டமைப்பு இருக்குங்க. மாடு நல்லா தீவனம் கொடுத்தா இன்னமும் நாம நல்லா மெருகேற்றிக்கலாம். கிளைமேட் அடாப்ஷன் பற்றிலாம் கவலைப்பட வேண்டியதே கிடையாது. நல்ல ஒரு கிராஸ் மாடாகவே அமைஞ்சிருக்குங்க. மாடு குணமும் சிறந்த குணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நாலு காம்பும் சுத்தமாக இருக்குது. நாலு காம்பு நீங்கள் அடித்து பார்த்து கூட நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாலு மாடுகள் விற்பனைக்காக இருக்குது. எந்த மாட்டை வேணாலும் நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு ஒரு பதிமூணு பதினைந்து லிட்டர் கறவையிலையும் மாடு இருக்குது. இருபது லிட்டர் கறவையிலையும் மாடு இருக்குது. உங்களோட கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட கறவை தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தாராளமாக மாட்டை தேர்வு பண்ணிக்கலாங்க. மாடு நல்ல குணமான மாடு தான். நல்ல பால் தார ஓடக்கூடிய மாடு. இப்படி எல்லாத்துலேயும் மிகச்சிறந்த மாடாக இருக்கும். நல்ல குவாலிட்டியான மாடுகள் வேணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக S P T Farm சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் உங்கள் நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் வாங்கணும்னு விருப்பம் இருந்தால் தாராளமாக நேரடியாக மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக தேர்வு பண்ணிக்கலாங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் இடைத்தரகர் யாரும் கிடையாது. நீங்கள் யாரை நம்பியும் பத்தாயிரம் இருபதாயிரம் ஏமாற வேண்டியதே கிடையாது. இன்னைக்கு சந்தையில் பெரிய ஸ்கேம் நடந்துட்டு இருக்குங்க. ஒவ்வொரு மாட்டுக்கும் தலைக்கு பத்தாயிரம், முப்பது மாடு நாற்பது மாடுன்னு எடுக்கிறான். ஸோ ஒவ்வொரு மாட்டுக்கும் பத்தாயிரம் பாஞ்சாயிரம் ஐயாயிரம் இந்த மாதிரி வச்சா கூட ஒரு ரெண்டுலேருந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை சந்தையிலையோ வியாழக்கிழமை சந்தையிலையோ சம்பாரிச்சு போயிடுறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்பரு நம்ம வீடியோவில் கொடுத்துருங்க. சரி, இந்த மூன்றாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா செவலையில புள்ளி மாடுங்க. இது ஒரு கிர்ல கிராஸான மாடு அப்படின்னு சொல்றாருங்க. இந்த மாட்டோட கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினேழு பதினெட்டு லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவுல ரெண்டாம் ஈத்துக்கு சினையா இருக்கு அப்படின்னு சொல்றாருங்க. நல்ல ஒரு கிர்ல கிராஸ் ஆன மாடு. நம்ம கிர் கிராஸ்னாலே நல்ல கொம்பு அமைப்பா இருக்கும், ஒரிஜினல் கிர் மாதிரியே இருக்கும் கிட்டத்தட்ட. ஆனா இது கிர் கிராஸாவே இருந்தாலும் மொட்டை மாட்டுல வரக்கூடிய மாடுங்க. ஸோ ஒரு வித்தியாசமான ஒரு கிர் கிராஸ் மாடு. கலர் பேட்ச் நல்லா இருக்குங்க. இந்த உடலமைப்போட கலர் எல்லாமே கிர் மாட்டுக்கான கலர் அமைஞ்சிருக்கு. நல்ல கறவை வரக்கூடிய மாடு. இந்த மாடுமே ஹை ஃபேச ஃபேட்டஸ்னு வரும். ஸோ ஒரு மாட்டை பார்த்தாலே சொல்லிடலாம் மாடு எந்த அளவுக்கு கறவை வரும் அப்படின்றத. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையா இருக்கு. ஒரு பதினைந்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு கண்ணினை தாராளமா பதினேழுல இருந்து பதினெட்டு லிட்டர் கறவை அடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இல்ல தொப்புள் கொடி இறக்கத்தோட நல்ல ஒரு குணத்துல நல்ல ஒரு கிர் கிராஸ் மாடு. ஃபேட்டஸ்னும் நல்லா இருக்குங்க. இந்த மாட்டோட பாலை வந்து நீங்க டெஸ்ட் கொடுத்து சரியா இருந்தது அப்படின்னா நீங்க தாராளமா ஏ டூ மில்க்குக்கும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர்.
இந்த மாட்டுக்குமே சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது. நாலு காம்புக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுத்துடலாம். கறவைக்கும் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாங்க. நீங்கள் கரூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா நேரில் போய் பார்த்து டீட்டெயிலை செக் பண்ணி எடுக்கிறது மிக சிறந்ததாக இருக்கும். மொட்டையில் கிர் கிராஸ் வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்குங்க. இப்படி ஒரு சிறந்த மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கு அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. சரி, நம்ம இது வரைக்கும் மூன்று மாட்டுக்கான டீட்டெயிலை பார்த்துருக்குங்க. மாட்டுக்கான விற்பனை விலை எது என்னன்றதை நம்ம வீடியோவில் சொல்லவே இல்லை. ஸோ உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா கால் பண்ணி கேளுங்க, அவரே நான் வந்து சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. சரி, ஃபைனலி இந்த கடைசி மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்த்தோம்னா இது ஒரு கன்று மாடுங்க. மற்றது எல்லாமே சினை மாடாக பார்த்துருந்தோம். இது ஒரு கன்று மாடு. நேற்றுக்கு மாலையில் ஒரு அழகான ஒரு காலக்கன்று இன்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. மாட்டோட குணத்தை பாருங்க, சும்மா வேற லெவல்ல இருக்குங்க. அது பாட்டுன்னு அமைதியாக நிற்குது கறவைக்கு. அண்ணன் பாட்டு பேசிட்டே இருக்காரு. ஸோ அடுத்ததா இந்த மாடு வந்து நல்ல மடியமைப்போடு இருக்கு. ஒரு நாளைக்கு பதிமூணுலேருந்து பதினைந்து லிட்டர் கறவை தாராளமாக கொடுக்கும் அப்படின்றாங்க. நேற்று மாலையில கண்ணு இன்ன உடனே மாடு கறவைக்கு நிற்கும் போது வீடியோ எடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நேற்றுக்கே வீடியோ அனுப்பியிருந்தாரு. ஸோ நமக்கு வந்து போதிய நேரம் இல்லாததுனால நம்மளால வீடியோ போட முடியல. ஊர்லேயும் விவசாய வேலை வந்து அதிகமாக இருந்தது. ஸோ இந்த மாடு வந்து கண்டிப்பாக பதிமூணுலேருந்து பதினைந்து லிட்டர் கறக்கும். சிந்துல கிராஸான மாடு, நல்ல ஃபேட்டஸ்னப்பும் கிடைக்குங்க. இந்த நாலு மாடுகள்லையும் நல்ல ஃபேட்டஸ்னப் நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். நல்ல முகலட்சணம், நல்ல ஊக்கமான மாடு, நல்ல உடல் அமைப்போடு இருக்கு. ரெண்டாணித்துக்கு கண்ணு இணக்கூடிய மாடுங்க. காலக்கன்றோடு இருக்குங்க. நல்ல அற்புதமான மாடா இருக்கு. சும்மா நறுக்குன்னு இருக்கு பாக்கிறதுக்கு. இல்ல குறுங்கால் மாடு, காலெல்லாம் நல்லா கட்ட கட்டையா இருக்கு. நல்ல மடியமைப்போடு தோரணையா இருக்கு மாடு பாக்கிறதுக்கு. மாடு வாங்கினாலுமே எங்க வாங்குனீங்க அப்படின்னு கேட்கற அளவுக்கு தான் மாட்டோட உடல் அமைப்பும் மடி அமைப்பும் அமைஞ்சிருக்குங்க. கண்டிப்பா குணத்துக்கு சிறந்த மாடா இருக்கும். நாலு காம்புக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுக்கலாம். தாயும் கன்றும் சுழி சுத்தத்தோட இருக்கு. அதையும் நீங்க மெயினா பாத்துக்கணுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி பொறுத்த அளவுல தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தான். எங்க கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலாம் அப்படின்றாங்க. ரெண்டு மாடாவும் கொடுக்கலாம், மூணு மாடாவும் கொடுக்கலாம். ஸோ இப்போ நாலு மாடு கேட்குறீங்கனாலும் அதுக்கும் ஒரு பெரிய வண்டியை அரேஞ்ச் பண்ணி உங்கள் பண்ணைகளுக்கோ வீடுகளுக்கோ டெலிவரி பண்ணி தந்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காருங்க. நல்ல சிறந்த மாடுகள் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம சேனல் உங்களுக்கு பலன் கொடுக்குங்க. நன்றி.